அடிச்சான் பாருங்க. கைஸ், வழக்கம் போல் எனக்கு டேஸ்டிங் டைம், உங்களுக்கு நாக்கில் எச்சி ஊறும், ஊறணும். இது இலங்கையிலேருந்து நம்ம படிச்சுட்டு வந்த ரெசிபி. ஊறாமல் இடியாப்பம் புட்டு இதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். மீன் வருது, இந்த மீன் குழம்புல கொதிக்க விடும்.
செம்மையாக இருக்குது. ஃபஸ்ட்டு அதில் ஒரு துண்டை போடுவார், ஜூஸில் முக்கி.
ஹே கேஸ், வணக்கம். Fish with Hanishோட புதிய பதிவுக்கு உங்கள் எல்லாரும் வரவேற்கிறேன். ரப்பர் பொம்மையில் நாட்டு விரால் பிடிக்கிறது எப்படி நம்ம பழைய காலத்தில் பண்ண ஒரு பதிவு, அதை திரும்ப பண்ணுறோம். கூட சஞ்சு ப்ரோ உண்டு, அவருடைய ஜூனியர் தருண் உண்டு, நம்மளுடைய தீவிர ரசிகர் கூட கூட்டிகிட்டு வந்திருக்க நம்ம பன்னீர். அவர் அங்கே எங்கேயோ போயிருக்காரு. ஃபர்ஸ்ட் மீனை எல்லாருக்கும் முன்னாடி பிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு ஒழிச்சு ஓடி இருக்காரு. இந்த பதிவில் கொஞ்சோல வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நாட்டு விரால் பிடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்ன காலத்தில் பண்ணியிருக்கோம். இப்போ ரெலவெண்டாக இல்லையே. ஏன் இந்த பதிவு பண்ணுறோம் அப்படின்னா, இந்த இலங்கை போனோம் பார்த்தீங்களா, நம்ம நிலாவளி நண்பர்கள் அந்த முதல்ல காட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நாட்டு விராலுக்குள்ள களங்கள் இருக்கு. யாரும் ட்ரை பண்ண மாட்டேங்க. அப்போ அவங்கள பார்த்தோன்னே இன்ஸ்பிரேஷன் வந்து அவங்களுக்கு யாருக்குமே நாட்டு விரால் பிடிக்க பற்றி எதுவுமே தெரியாது. நமக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு மதிப்பில் இப்போ யாருக்கும் சொல்லியும் கொடுக்குறது கிடையாது. என்னால் முடிஞ்ச கொஞ்சம் டிப்ஸ் தரேன். இன்னைக்கு பதிவு சுவாரஸ்யமாக இருக்கும். ஏன்னா வந்து கொஞ்சம் பிகினர் டிப்ஸ் ஓட ரெண்டு மீனும் பிடி. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கடையில் ஃபஸ்ட்டே வந்து ஒரு சுவாரஸ்யம் மாதிரி கேமரா எடுத்து வந்து நம்ம மெமரி கார்டு எடுத்து வரல. அதான் இருந்த ஒரு பழைய மெமரி கார்டு வச்சு இந்த பாருங்க ஃபுல் ஹெச்டியில் வச்சு தான் ஓட்டிகிட்டு இருக்கேன். அப்பப்போ பதிவுகளை டிலீட் பண்ணி எல்லாம் வந்து சமாளிக்கணும். கேஸ் பதிவு பாருங்க, சுவாரஸ்யமாக இருக்கும். பாப்பா ஏதாவது நாட்டு விரால் கிடைக்கும். இன்னைக்கு நம்ம வெயிட் காஸ்ட் செட்டப் தான் பண்ணுறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய ராடு பேக் பார்த்தீங்கல்ல, சொந்த டிசைன், நம்மளுடைய ஓன் டிசைன், சஜன் டிசைனரு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பார்ட்டிஷன் வைக்கலாம். நிறைய யாரோ கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த சைடில் ஒரு rod and reel, இந்த சைடில் ஒரு rod and reel, ரெண்டு பார்ட்டிஷன் பண்ணி வைக்கலாம். இது 8 அடிக்குள்ளது, இதுலேயே நம்மகிட்ட 10 அடிக்குள்ளது இருக்குது. இதாங்க வை செட்டப் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் காஸ்டர் ராடு வச்சுருக்கோம் வழக்கம் போல். நம்மளோட லகுனாவும் டைவாவோட PR 100 reel ரெண்டு ரெடி ஹோகியா. கொஞ்சம் ஃப்ராக்ஸ் வந்து புதுசாக நம்ம கடைக்கு எடுத்திருக்கோம். அதில் கொஞ்சம் மாடல்ஸ் கொண்டு வந்திருக்கேன். அவங்கள தான் இன்றைக்கி டெஸ்டிங்கை பண்ணோம். நம்ம லூட்ஸ் ஃபேக்ட்ரியோட ஜெரி ஃப்ராகு, இது என்ன ஒரு விலை கொஞ்சம் குறவாக இருக்கும், 285 ரூபா அந்த மாதிரி தான் வரும், குறவு அது. காமன் ரப்பர் ஃப்ராகு. அடுத்து நம்ம லூட்ஸ் ஃபேக்ட்ரியோட ஃபீல்ட் ரைஸ் ஃப்ராகு. இந்த ஃப்ராகில் தான் நம்ம இன்றைக்கி நிறைய மீன் பிடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்பிக்கை இருக்குது. நிறைய மீன் பிடிக்காதான், ஒத்த மீனை நீ ஃபஸ்ட்டு பிடுறா, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது மைண்ட் வாய்ஸ் உங்களுடையது. அதை வந்து சொல்ல இயலாது, இருந்தாலும் களத்தில் போவோம். மொத்தமே வந்து பார்த்திங்கன்னா கேமராவில் 40 நிமிஷம் தான் பேட்டரி டைம் இருக்குது. இதற்கு இடையில் தான் வித்தை காட்டணும், கொஞ்சம் லாங் காஸ்ட்டு பண்ணணும். அதனால் வந்து நம்ம காமன் ரப்பர் ஃப்ராக் அப்போ வெளியே வா.
அது எல்லாம் எப்படி மீனை பிடிச்சிட்டு இதை திரும்ப கொண்டு கடையில் வச்சுருவோம் உங்களுக்கு யாருக்கா விற்கிறதுக்கு. ராஜதந்திரம். டபுள் ஸ்பின்னர் போட்டிருக்காங்க. ஜம்முன்னு இருக்கு பாருங்க ப்ரௌன் கலரில் ஃப்ராகு. இதெல்லாம் வந்து இந்த தாய் ஃப்ராக் இல்லைன்னா நேச்சுரல் ஃப்ராகில் உள்ள ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, இதெல்லாம் வந்து ஹேண்ட்மேடு, ஃபுல்லாக நேச்சுரல் ரப்பரில் நம்ம ரப்பர் பால் வச்சு பண்ணியிருப்பாங்க. ஒன்றுக்கு நிறைய மீன் அடித்தாலும் வேகத்தில் பிய்யாது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கனால மீன் கடித்தாலும் அப்படி கவ்வி வச்சுக்கிடும், கொஞ்ச நேரம் கழித்து தான் வந்து விடும். அதனால தான் இதில் ஹூக்கப் ரேஷியோ ஜாஸ்தி. பட் என்னென்னா 7 கிராம் இருக்கனால நல்ல கரெக்டான செட்டப் இல்லைன்னா லாங் காஸ்டிங் பண்ண முடியாது. நம்மள்ட்ட இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 18 LB line தான் போட்டிருக்கேன். அதனால் தூரம் எரிஞ்சால் போகணும், போகும். போயிட்டான். நீங்கள் பிகினர்ஸ் வந்து ஸ்பின்னிங் செட்டப்பில் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. நம்மள வந்து பெரிய அட்வான்ஸான ஆள் அப்படின்னு சொல்லலை, கொஞ்சம் விவரம் தெரிஞ்சதுனால இந்த செட்டப்பில் ஸ்டார்ட் பண்ணுறேன். எப்போவுமே விரால் பிடிக்கிற நேரத்தில் ட்ராகை டைட்டாக வைக்கணும். இது வந்து நிறைய பிகினர் பண்ணுற மிஸ்டேக்கு. ட்ராகு உங்களை பொறுத்த வரைக்கும் நல்லா டைட்டாக வைங்க, இல்லைன்னா ஹூக் செட் பண்ண முடியாது. இந்த மீனை அடித்து ஹூக் செட் பண்ணும். இப்போ ஃபஸ்ட்டு காஸ்ட்டு சுழுக்கரோ, பரவாயில்ல. 7 கிராம் ஃப்ராகுக்கு அவ்வளோ தூரம் போகுது. நேச்சுரல் ஃப்ராக்ஸ் இதுதான் ஒரு பெரிய பிரச்சனை, நல்லா ஸ்நாக் ஆகும். சொல்லி முடிக்கலை, ஏழை வராதோ. இந்த இதுலேருந்து அந்த கார்னரில் அடிப்போம். வழக்கமாக விரால்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பார்த்தீங்களா இந்த புல்லுக்கு உள்ளே இருக்கும். அப்படி நம்ம ஓப்பனில் ஏதாவது இறை வந்து விழுந்தோன்னு ஓடி வந்து எடுக்கும். அதுதான் ஐடியா. இப்போ நாட்டு விராலுக்கு கொஞ்சம் தூரமாக நிற்கணும். ஏன்னா ஆளை கண்டா அசைய மாட்டாங்க இவனுங்க. அதாவது வந்து எப்பவும் கவனமாக வச்சுருக்கணும். இந்த மாதிரி அதிக இடங்கள் கவர் பண்ணால் நல்லது. ஒரு இடத்துல காசு பண்ணிங்க மீன் அடிக்கலை அப்படின்னா இன்னொரு இடத்த பார்த்து மூவ் பண்ணி போகிறது நல்லது. இப்படி ட்ரை பண்ணணும். நான் என் ஸ்டைல் அப்படின்னா ஒரு இடத்துல நின்று மீனை வறுத்து பிடிக்கிற மாதிரி ட்ரை பண்ணுவேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல போய் போய் காசு பண்ணுவோம். இந்த மாதிரி நாட்டு விராலுக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான டிப்ஸ் என்னென்னா, எவ்வளோ ஸ்லோவாக இழுக்க முடியுமோ அவ்வளோ ஸ்லோவாக இழுக்கணும். நல்லா ஆக்ஷன் கொடுத்து இழுக்கணும். அப்போ தான் தலைவர் உசுப்பேறி வந்து அடிப்பார். இதே இது மயில் இறால்லாம் பிடிக்கிற நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஃபாஸ்ட்டாக இழுத்தா கூட போதும், மீன் அடிச்சிரும். பட் நாட்டு விரால் வந்து ஸ்பெசிஃபிக், எவ்வளோ ஸ்லோவாக இழுக்கீங்களோ அவ்வளோவுக்கு ஸ்ட்ரைக்குக்குள்ள வாய்ப்பு அதிகம். நம்ம ஃப்ராகு வந்து அப்படி ஒரு புழு நெறிகிற மாதிரி நெளிஞ்சு வருது. எல்லாம் அடிச்சிடல. ஸ்ரீலங்கா போயிட்டு வந்து எடுக்க முதல் பதிவு ஊரில் நடக்கணும்.
மீன் ஸ்ட்ரைக் பண்ணல. ஏய் மாட்டன் மாட்டு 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 கண்ணில் அடிச்சடி மாட்டு. டேய் தாமரில் அடிச்சிருக்கு.
தாமரையில இருக்கோ.
மீன் இருக்கு, மீன் இருக்கு, மீன் இருக்கு பாரு. மீன் அடிச்சிருக்கு பாரு. என்ன இருக்கு பாரு மீன். லைன் தந்த அத்துறம். மீன் தாமரைக்குள்ளே இருக்கு பாருங்க. அப்புறம் பார்த்தீங்களா?
இதெல்லாம் ஆழம் கூடுதல். அதான்
இல்லை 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 இல்லை, லைன் லூஸ் பண்ணி தரேன்.
கொஞ்சம் பேக்ல போங்க.
ஆ ஓகே. அது லீடர் லைன்லாம் குறவாக இருக்கும், நல்லா பார்த்துக்கோ. இவ்வளோ விட்டுருக்க கூடாது. நான் இவ்வளோ நேரம் அடித்ததில் பிரச்சனை இருந்தால் நிறைய விட்டது.
தாமரையில ஹண்டிங் கம்பள கரெக்டாக கருவி.
ஆ என்னாச்சு? சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை. அப்போ பன்னீர் நம்ம கடை 160 ரூபா ஃப்ராகுக்கு ஒரு பொட்டி விடால கூட வளைச்சு வளைச்சு பிடிச்சி விட்டாரு. எவ்வளோ பரவாயில்ல, சூப்பர். கடையில் ஃப்ராகு இந்த ரூபா மார்க்கெட்டிங் பண்ணுவா நீ எவ்வளோ ஆயிடுச்சு போகிறீங்க. காட்டுக்குள் ஒரு பயணம், விரால் பயணம். இலை இலை பாம்பு பயணம் இருக்கக்கூடாதுல. இலை அண்ணன் பாவமான ஆளு, ரொம்ப பக்திமயமான ஆளு. என்னைய பயமுறுத்தாதீங்கிறாள். பார்த்தீங்களா, இந்த சின்ன சைஸ் ஃப்ராக் கூட கரெக்டான செட்டப் இருந்தால் நம்மளால் நல்ல தூரமாக அடிச்சான் பாருங்க ஒருத்தன். என்ன பாஸ், சின்ன தீர பொடி மீனாக இருக்குல்ல. ஆ டேய் பெருசு பிடிச்சிருக்க, பரவாயில்லையே. லூட்ஸ் ஃபேக்ட்ரியோட கான்மேன் ஃப்ராக் தான்ல இது. வச்சுக்கா, அடி பொடி மீன் பாருங்க.
மண்டை மட்டும் தான் சைஸாக இருக்குது பார்த்தீங்களா?
ஆமாம், உடம்பு பெருசாக ஆமாம், ஏற கம்மின்னு நினைக்கிறேன்.
இற கம்மியாக இருக்குன்னு.
இதில் ஃபோட்டோ எடுத்துக்கணும்.
மீண்டும் பன்னீர் மீன் பிடித்து ரிசல்ட்டு கண்ட காமன் ஃப்ராக் பார்த்துடுங்க. அவன் சொல்லியிருக்கான் இந்த ஃப்ராக் ப்ரோ யூஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு தந்துடணும்னு. அதனால் இதை இழக்காமல் மீன் பிடிக்க வேண்டும். நாம் டபுள் ஸ்பின்னர் இருக்கிறது ஒரு பெரிய அட்வான்டேஜ். கரெக்டாக மீனை பார்த்து தூக்கணும் கைஸ், பார்த்து தூக்கணும். காமன் பக்கு ரப்பரை ஃபுல்லாக விழுங்கிட்டான். இலை இலை இலை.
அப்போ நச்சுன்னு ஒரு விரால் பார்த்தீங்களா, ஃப்ராகை ஃபுல்லாக முழுங்கிட்டான் உள்ள. அதெல்லாம் பல்லு செம்ம ஷார்ப்பாக இருக்கும்.
நீ ஃப்ராக் நம்ம காமன் ஃப்ராகை
பன்னீர் கொடுக்க வேண்டிய காமன் ஃப்ராகை வீட்டுக்கு போயிட்டு தான் எடுக்கணும்.
குடிச்சுன்னு 1 ரூபா காயினை போட்டு வச்சுருக்கோம்ல.
சைஸாக இருக்கும். நம்ம நல்ல பாம்பு இவ்வளோ ஹைட்டில் படம் எடுத்து பார்த்தோம்.
கைஸ், ஒரு மீண்டும் ஒரு நாள் வந்து நம்ம சேர்றக்குள்ளாடி பன்னீர் 2 மீனை தூக்கியாச்சு. ஒன்று காமன் ஃப்ராக்ல நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கல்ல, ரெண்டு நமக்கு ஹோப் இருக்குது. வரட்டி வரட்டி பிடிக்க போகிறோம். புது ஃப்ராக் ஒன்று இன்னைக்கு இன்ட்ரோடக்ஷன் வேறு இருக்குது. பாப்போம். அடிச்சல கைஸ். அப்போ நம்ம பூபதி ஃப்ராகுக்கு இரவின் மடியில் ஒருத்தர் அடிச்சிருக்காரு. ஆக்ஷனை மாற்றினோன்னு வரட்டி வந்து அடிச்சிட்டார். ரோட்ஸ் ஃபேக்டரியோட பூபதிக்கு அடி. கைஸ், அப்போ இன்னைக்குள்ள 3 மீன் நம்ம பன்னீர் பிடிச்ச 2, நம்மள் இருட்டில் பிடிச்ச 2, 1 அது 2 ஏற்கனவே ஒன்று பிடிச்சோம் இல்லை, அதை வச்சு ஒரு குக்கிங் பதிவு இருக்குது. சின்ன ஒரு குக்கிங் பதிவு நம்ம ரிம்சாத் ப்ரோவோட வீட்டிலேருந்து படிச்சது, இலங்கையிலேருந்து. இந்த பதிவை பாருங்கள். பார்த்து இந்த பதிவை நம்ம முடிச்சிடும்.
கைஸ், அப்போ கிட்டத்தட்ட லக்கில் அடித்த மாதிரி தான் ஒரு தரமான விரால் மீன். என்ன ஒரு அரை கிலோய்க்கு உள்ளே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இன்றைக்கி பண்ண போகிறது என்னென்னா ஃபிஷ் சோதி, மீன் சொதி அப்படின்னு சொல்லிட்டு இலங்கையில் உள்ள ஃபேமஸான ரெசிபி. நம்ம ரிம்சாத் ப்ரோவோட வீட்டில் சாப்பிட்டதை கிட்டத்தட்ட கண்டுபிடிச்சிட்டேன். இன்க்ரீடியன்ஸ் மட்டும் ஃபஸ்ட்டே நான் காமிச்சிடுறேன். நிறைய பேர் என்ன சொல்கிறேன்னா, நம்ம பண்ணுற ரெசிபிக்கு தெளிவாக நீங்கள் வந்து இன்க்ரீடியன்ஸ் சொல்லணும். இந்த மீன் என்ன ஒரு அரை கிலோ மீன் இருக்கும், அதுக்கு என்னென்ன ஐட்டம்ஸ் யூஸ் பண்ணுறோன்னு பார்த்துக்கிடுங்க. ஒரு 1.5 இல்லை ஒரு 2 பெரிய வெங்காயம், சின்ன பெரிய வெங்காயம்னா 2, ஒரு 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக பூண்டு, ஒரு 1.5 தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு அரை மூடி தேங்காவில் முதல் பால் ரெண்டாம் பால், ஒரு 1.5 எலுமிச்சம் பழத்தோட சாறு. அப்புறம் இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய், கொஞ்சமாக வெந்தயம், கண்டிப்பாக மஞ்சள் பொடி. ஃபஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னா, மீனை கழுவி துண்டாக்கி மீனை பேன் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். எடுத்துட்டு அதுக்கப்புறம் குழம்புல போட போகிறோம். அது மீன் வலுவழுப்பு ஜாஸ்தி, ஆனால் கட் பண்ணுறது ஈஸி தான். வலுவழுப்புக்கு மட்டும் சமாளிச்சிட்டோன்னு வச்சுடுங்க, கட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. செம்ம ருசியான மீன். நாட்டு விரால்னா நாட்டு விரால் தான் பாஸ். என்ன வேணாலும் சொல்லுங்கள், மயில் விரால் எவ்வளோ பிடிச்சாலும் நாட்டு விராலுக்கு இருக்க சுகமே தனி. பார்த்தீங்களா, தொண்டைக்குள்ளே இன்னும் வந்து நம்ம ஃப்ராக் இருக்குது. அது எங்கே இருக்குது? இந்த ஜப்பனீஸ் இக்கிஜிமே மெத்தட், அதில் ஒரு வகையான மெத்தட். இது தலையில் வந்து ஷாக் கொடுத்தோன்னே மீன் டக்குன்னு இறந்துடும். அப்படி தான் அதோட உயிரை நம்ம எடுத்தோம். அதுக்கு டக்குன்னு ரொம்ப வலி இல்லாமல் முடிக்கிற மாதிரி. சரி, அப்படியே செதில் எடுத்துகிட்டு திரும்ப வரேன். கைஸ், அப்போ சுத்தமாக சுத்தம் பண்ணியாச்சு. விரால் மீன் சமையல் பண்ணுறதுல இருக்கையிலே கஷ்டமான பணி செதில் எடுக்கிறது தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா, அதில் உடம்புல வந்து ஒரு வெழுவெழுப்பு தன்மை இருக்கும். எதுக்காகனா, இது இந்த சதுப்பு நிலங்களில் இருக்கிறதுனால அது உடம்புல இந்த பேரசைட்ஸ் எதுவும் வந்து ஒட்டிக்கிடாமல் இருக்கிறதுக்காக இயற்கையாக அந்த மீனுக்கு கொடுத்த ஒரு நேச்சுரல் ரெசிஸ்டன்ஸ். தலை போதிய வெட்டி எடுத்துரும். நமக்கு நம்ம ஃப்ராக் பொம்மையும் உள்ளே தான் இருக்குது. பார்க்குறது கொஞ்சம் கொடூரமாக இருக்கலாம். சார், அப்போ ஃப்ராக் பொம்மையோட குவாலிட்டியை பாருங்கள். மீன் வயிற்று பகுதியில் போன போகிறோம், இன்னும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இறால் மீனுக்கு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா இல்லைன்னு ரொம்ப மருத்துவ குணங்கள் உண்டு. அது நாட்டு விரால்லையும் பார்த்தீங்கன்னா இப்போ வியட்நாம் விரால்லாம் வர ஆரம்பிச்சிட்டு நல்ல நாட்டு விரால், சின்ன சைஸில் உள்ள நாட்டு விரால் கிடைச்சா நிறைய நோய்களுக்கு வந்து மருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக பிள்ளைங்களுக்கெல்லாம் கிடைத்தால், நல்ல தரமான நாட்டு விரால் கிடைத்தால் கண்டிப்பாக கொடுங்க. நானே என் மகளுக்கு கொஞ்ச நாளாச்சு நல்லதாக ஒரு நாட்டு விராலில் ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிறக்காக தான் மெனக்கட்டு இன்றைக்கி ட்ரை பண்ணேன்.
அடித்து விட்டார் இந்த மீன். இந்த பல்லு இருக்க பகுதியிலெல்லாம் வெட்டி அப்புறப்படுத்திடும். தலைப்பகுதியும் நம்ம ஸ்டூவில் போட போகிறோம். எப்போவுமே மீன் கழுவுற நேரத்தில் முக்கியமான விஷயம், இந்த பிளட் லேயர் வந்து ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிடணும். நான் எப்போவும் சொல்கிறது தான், நம்ம மீன்லெல்லாம் கவுச்சி வாடை அடிக்க கவுச்சி வாடை அடிக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அதை நீங்கள் பிலீவ் பண்ண மாட்டீங்க. மெயினாக வர இந்த பிளட் லேயரில் வேண்டியதான். இந்த மீன் வந்து பார்த்தீங்களா முறுக்கு மாதிரி வெட்டுப்படும். தேவையில்லை இருந்தாலும் இதில் கவுச்சி வாடை போடுறதுக்கு நான் எப்போவுமே பண்ணுற இன்னொரு விஷயம், நம்ம எலுமிச்சம்பழம் சாறு விட்டாலும் இதே எஃபெக்ட் தான். இது இந்த சைனீஸ் வினிகர், ஒயின் வினிகர். இது என்ன பண்ணுவோன்னா, இது ஆல்ரெடி இந்த எலுமிச்சம்பழம் வந்தான் ஒரு ரியாக்ஷன் நடத்தி அதில் உள்ள இந்த சுதும்பல், இந்த தோலில் உள்ள அந்த ஸ்மெல் எல்லாத்தையும் பக்காவாக ரிமூவ் பண்ணிடும். அந்த ஒயின் வினிகரில் இருக்க நேரத்தில் கொஞ்சம் ரெட் கலரில் வந்துடும். அதில் இருக்க அந்த பிளட் லேயர்லாம் வெளியே வரும். அதை அப்புறப்படுத்திட்டு ஒரு 2 வாட்டி க்ளீன் பண்ணிங்கன்னா அந்த ஒயின் வினிகரோட டேஸ்ட் ஃபுல்லாக போயிடும். குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி இது நன்னீர் மீனாக இருக்கனால இதை லைட்டாக பேன் ஃப்ரை பண்ணிட்டு பண்ணுறோம். ஏன்னா இதில் எதுவும் கவுச்சி வாடை வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. வராது, இருந்தாலும் ஒரு சேஃப்டிக்காக. அதுக்காக இது கூட கொஞ்சம் மஞ்சள் பொடி, வேறு மிளகா பொடி எதுவும் சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக உப்பு. சொன்ன மாதிரி நம்ம மீன்களை வந்து பேன் ஃப்ரை பண்ணி எடுத்தோம். லைட்டாக சும்மா அப்படி போட்டு அது மேலே ஒரு சீரிங் கோட்டிங் பண்ணுறது, அவ்வளோதான். தேங்காய் எண்ணெய் விடும், ஜஸ்ட்டு தலை துண்டுகள். ரைஸப்போ அவ்வளோதான். ரெண்டு சைடும் சீரிங் பண்ணியாச்சு. இந்த இதை எடுத்து வச்சுட்டு குழம்பு ஆரம்பிச்சிட வேண்டியதான். மண் சட்டி வச்சுட்டோம். சட்டி வந்து ரெடி ஆயாச்சு. தேங்காய் எண்ணெய் விடும். ஃபஸ்ட்டு நம்ம ஃபேவரேட்டு பச்சை மிளகா, கேரளாவில் படித்தது பச்சை மிளகா போட்டு பொரிச்சிட வேண்டியதான். கேமரா சூடாகுது. பச்சை மிளகா லைட்டாக பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக மிளகு முழுசாக போடுங்க. அதுதான் ரெசிபியில் காமிச்சிருந்தாங்க. மிளகு உடஞ்சதுன்னா அது இன்னொரு டேஸ்ட்டு, அதனால் இப்படி இருக்கட்டும். வெந்தயம், மீன் குழம்புகளுக்கெல்லாம் வெந்தயம் நல்லது. அந்த கவுச்சி எல்லாம் எடுத்து விட்டுரும். வெந்தயம் போட்டு வதக்கிட்டு கருவேப்பிலையும் போட்டு விடுவோம்.
கருவேப்பிலை வதங்கி கிடச்சாச்சு. வெங்காயத்தை போடும். வெங்காயத்தை போட்டு லைட்டாக வதக்கிடும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கியாச்சு. பூண்டையும் போட்டுரும். பூண்டு தான் இந்த குழம்புகளுக்கெல்லாம் வந்து ஒரு வாசனையை தரது. வெங்காயம் பூண்டுலாம் கொஞ்சம் வதங்கியாச்சு. தக்காளி போடும். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, ஏற்கனவே பொரிச்ச மீன்லாம் போட்டிருக்கோம் மஞ்சள் பொடி. கொஞ்சமாக உப்பு, உப்பு ருசிக்கு ஏற்ற மாதிரி பிறகு மாற்றிக்கிடலாம், கூடப்படாது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த குழம்பு கொதிக்க வைப்போம். கேஸ் அப்போ நம்ம தலை துண்டுகளை போட்ட குழம்பு ஓரளவுக்கு நல்லா வெந்தாச்சு. இனி ஃபுல்லாக சிம்மரில் வச்சுட்டு இந்த மீன் துண்டு எதுவுமே உடையப்படாது. அந்த சாறு, அந்த மீன் துண்டுகளை போட்டு லைட்டாக ஒரு கொதி கூட வைப்போம். ஏன்னா இந்த மீன் துண்டு சீக்கிரமாக வந்து உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மீனை விட்டு ஒரு நல்ல கொதி நிலை வந்தாச்சு. ஃபுல்லாக சிம்மரில் வச்சுட்டு நம்ம தேங்காய் பாலில் ரெண்டாவது பால், முதல் பால் ரெண்டே விட்றோம். சிம்மரில் வச்சே சூடுபடுத்துவோம். ஓவராக ஹீட் பண்ணால் அந்த தேங்காய் பால் பிரியும், அது பிரியக்கூடாது. உப்பு பார்த்துக்கிடும். உப்பு கண்டிப்பாக தேவை, கடைசியில் போடும். கைஸ், தேங்காய் பால் வந்து பார்த்திங்கன்னா அந்த கொதி நிலைக்கு கொதி நிலை கிட்டத்தட்ட வந்தாச்சு. இனி ஃபினிஷிங்காக பாருங்க, எலுமிச்சம்பழம் சாறு, ஒரு 1.5 எலுமிச்சம்பழம் சாறு. இந்த எலுமிச்சம்பழம் சாறு தான், ஏற்கனவே தக்காளி இருக்குது, இருந்தாலும் எலுமிச்சம்பழம் சாறு தான் மொத்த குழம்புக்கு அந்த புளிப்பு தன்மையை கொடுக்கும். உப்பு பார்த்து கொஞ்சம் கூட உப்பு தேவைக்கு போட்டுவிடும். ஃபினிஷிங் டச்சாக அவங்க ரெசிப்பியில் இல்லை, நம்ம ஒரு டச்சுக்கு கொஞ்சம் கொத்தமல்லி இலை. நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா ரெசிபியை செஞ்சு பார்த்து ரசிச்சுக்கிடுங்க. குழம்புல ஃபுல்லாக முக்கி இங்கே வாங்க, இங்கே வாங்க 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 வாங்க, இந்தா வாங்க வாங்க. இதை கேட்கப்படாது, அனுபவிக்கணும், ரசிக்கணும், ருசிக்கணும். கடல் மீனில் பண்ணுற விஷயத்த நம்ம ஃபேவரேட் விரால் மீனில்
நிஜமாவே நல்லா இருக்கு. வேற லெவல்லலாம் சொல்லி உங்களை வருத்தப்பட விரும்பலை. ரொம்ப நல்லா இருக்கு. ரெசிபியை செஞ்சு பாருங்க. சேஸ் கிரைஸ் இலங்கையில் படித்த முதல் ரெசிபியை நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சது. நம்ம ஃப்ராகுகளோட சின்ன ஒரு டெஸ்டிங்கும் பண்ணோம். தொடர்ந்து நல்ல பதிவுகளை நான் பண்ணுறேன். நன்னீரில் நம்ம பதிவே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பஞ்சாயத்து இருந்துச்சுல்ல. சரி ஓகே, snakehead fishing ஒன்று கொஞ்சம் ஓரளவுக்காவது கொஞ்சம் உங்களுக்கு ஐடியாஸ் தந்தேன். நம்ம பன்னீர் பிடிச்சது நான் பிடிச்சது அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு ஒரு பதிவு நிறைவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த சொதி ரெசிபியை பண்ணி பாருங்கள். இலங்கையிலேருந்து சிம்பிளாக நான் நெட்லேருந்து பார்த்து வீட்டில் கேட்கல, அவங்க வீட்டில் பார்த்ததுலேருந்து நெட்லேருந்து நான் இன்ஸ்பயர் ஆகி பண்ணது ரொம்ப நல்லா வந்திருக்கு. சிம்பிளாக இருக்கும். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் இந்த தாய்லாந்து ரெசிபிலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்ல. அதுக்கு கொஞ்சம் முன்னாடி இருந்தாலும் நம்ம ஊர் ஸ்டைலில் இருக்க ரெசிபி எல்லாரும் விரும்பி. சேஸ் கைஸ், அடுத்த ஒரு நல்ல பதிவில் வெகு விரைவில் சந்திப்போம்.